அடுத்த செய்தியாக, மறைந்த தலைவர்களுக்கு புகழ் சேர்ப்பது என்பது வேறு. அவர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், அவர்கள் வாழ்ந்த காலத்தில் என்ன சாதனையை செய்தார்கள், அவர்கள் விட்டு சென்றது என்ன அப்படிங்கிறத அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்வதற்காக கதைகளை சொல்வார்கள். அது வந்து ஒரு சுவாரஸ்யம் நிறைந்ததாக கருதப்படும். இப்போ சமீப காலங்களில் பார்க்கும்போது மறைந்த முன்னாள் முதல்வர் காமராஜர் குறித்து திமுகவை சேர்ந்த திரு MP Siva வைக்கக்கூடிய அந்த விமர்சனங்கள் எல்லாம் அது எப்படி இருக்கு அப்படிங்கிறது காங்கிரஸ்காரர்கள் தான் அதை சொல்லணும். சில நாட்களுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லியிருந்தாரு, பெருந்தலைவர் இறப்பதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதியின் கையை பிடித்து நீங்கள் தான் உண்மையான ஜனநாயக காவலர் அப்படின்னு சொன்னார்னு ஒரு தகவலை சொன்னார். அதுக்கு பெரும் எதிர்ப்பு கிளம்பியது. இப்போ மீண்டும் ஒரு சர்ச்சையாக அவர் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார், காமராஜருக்கு வந்து ஏசி இருக்கணும், ஏசி இருந்தால் மட்டுமே அவருக்கு உறக்கம் வரும் அப்படிங்கிற தொனியில வந்து திருச்சி MP Siva பேசியிருக்காரு. அதுக்கு எதிர்வினைகள் கிளம்ப தொடங்கியிருக்கு. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒருத்தவரை நம்ம ஏற்றி விடலாம், அவர் அந்த தலைவர் ஆஹா ஓஹோ, அதனால் அந்த கட்சியை சார்ந்தவர் அந்த தலைவர், அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் இப்போ வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட almost completed 20 years in Delhi politics Tiruchi Siva. அதற்கு வாய்ப்பு கொடுத்தவர் பெரும்பகுதி கருணாநிதியும் இப்பொழுது ஸ்டாலினும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படிங்கிறவன் நமக்கு கட்சியிலே இவ்வளவு ஒரு அங்கீகாரம், அதான் 17 வருஷம் வைகோ, இப்போ அதையும் தாண்டி சீனியர்னா சிவா தானே. அப்படிங்கிறப்ப நமக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்கிறது இந்த கட்சி, இந்த கட்சியில இருந்த கருணாநிதி அப்படின்னா நம்ம போகிற இடத்துலலாம் கருணாநிதி ஆஹா ஓஹோன்னு சொல்லணும். இப்போ ஒரே நேரத்தில் 5 புத்தகம்லாம் ஏதோ எழுதுனாருன்னு நினைக்கிறேன், அதையும் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட இதெல்லாம் பார்க்குறோம். ஸோ உங்கள் தலைவர், உங்கள் வாயி, உங்கள் மைக்கு, உங்கள் மேடை, என்ன வேணாலும் பேசலாம். அவர் அப்படியாக்கும் இப்படியாக்கும், வானத்தையே வில்லா வளைச்சார், என்ன வேணாலும் சொல்லுங்க. ஆனால் நீங்க அதோட ஒரு கம்பேர் பண்ணி இன்னொருத்தரை சேர்த்து சொல்லும் பொழுது அதுல உண்மை இருக்கிறதா அப்படிங்கிறது. சரி, இதை இந்த உண்மையை யார்கிட்ட செக் பண்றது? இப்ப நீங்க தான் வந்து எந்த ஒரு செய்தி இருந்தாலும் ஃபேக்ட் செக்னு ஒண்ணு இருக்குது அப்படின்னு. இப்ப நீங்க 2 பேரும் சொல்றீங்க, 2 பேரும் உயிரோட இல்லை. என்னை 22 23 வயசுலேயே என்னை கார்ல உட்காத்தி வச்சு எனக்கு இந்த விஷயங்களை எல்லாம் அவர் சொன்னார். ஏன் என்கிட்ட சொன்னார்னா அவருக்கு என்னை பற்றிய ஒரு தீர்க்க தரிசனம் இருந்தது. இவன் வந்து பொதுமக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்ப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. இப்போ அவர் சொன்ன அந்த கண்டென்ட் நான் வந்து மற்ற விஷயங்கள்லாம் விட்டுறேன், இது குறித்து முதல்ல அந்த கட்சியில இருக்கக்கூடிய சீனியர்ஸ் முதல்ல இதை ஏத்துப்பாங்களா? 22 வயசுக்கு இவன்கிட்ட சொல்லிட்டு இருந்தானா, நான் கருணாநிதி எப்பயிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். இப்போ துரைமுருகன்ட்ட கேட்டால் அவர் இதுக்கு விளக்கம் சொல்லுவார். 20 வயசுலேயே அவர் பக்கத்தை வச்சு உங்கள்கிட்ட சொல்லாத விஷயத்த கூட திருச்சி சிவாட்ட தான் சொன்னாங்களா ஐயா அப்படின்னு நம்ம அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் வட்டாட்சியர் கோட்டாட்சியர் கொட்டாட்சியர்னு அவர் ரைமிங்கா சொல்றது மாதிரி அவர் சொல்லுவார். ஆகவே நம்மளால வந்து ஃபேக்ட் செக்கே பண்ண முடியாது. இது வந்து 2 பேர் செத்தவங்களை போய் நீங்க கேட்டு எப்படி தெரிய முடியும்? அடுத்தது Kamarajar known for his simplicity.
காமராஜர்னு சொல்லும் பொழுதே என்னன்னா, ஃபர்ஸ்ட் இப்பதான் வந்து அந்த மேலே வந்து சிவப்பு சுழல் விளக்குங்கிறது அமைச்சர்கள் யாரும் வச்சிருக்க கூடாது, இது வந்து தேவையில்லாத ஒரு இரைச்சலை ஏற்படுத்துது, எமர்ஜென்சி வெஹிக்கிள் ஆம்புலன்ஸ் போகிறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது, ஒரு சிலருக்கு மட்டும்தான் இது யூஸ் பண்ணலாமே தவிர எல்லா அமைச்சர்களும் பயன்படுத்தக்கூடாதுன்னு modi government வந்த பிறகுதான் அந்த டெல்லியில வந்து பெரும்பாலான அந்த அமைச்சர்கள் இல்லைன்னா கோயங்க கோயங்க கோயங்கன்னு இப்போ யோசிச்சு பாருங்க, 73 மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு முன்னால கண்ணால 2 பெட்ரோல் வெஹிக்கிள், அப்புறம் இந்த அமைச்சரோட இது எப்போ பார்த்தாலும் அந்த பந்தி இந்த சவுண்டு தான் அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கும், இந்த சிவப்பு சுழல் விளக்கு. இதை வந்து தமிழகத்துல அப்பவே காமராஜர் அவர்களே இது மாதிரி என்ன இது என்ன விளம்பரம், நான் வர்றது ஊருக்கு தெரியணுமா, எதுக்கு இப்படி கத்திட்டு போறீங்க, முதல்ல அவனை ஆஃப் பண்ண சொல்லி, இப்படியெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறதாலாம் சொல்றாங்க பலர், அவரோடு இருந்தவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவரால் அவர் வந்து எப்படிப்பட்ட ஊர்ல இருந்து வந்தவர், சிவகாசி, விருதுநகர், அது வந்து கந்தபூமி, அவருடைய எப்பவும் வெயில் இந்த இதுல இருந்தவர், ஒரு ஏழை குடும்பத்திலேருந்து ஒரு குடிசை வீட்டிலேருந்து தோன்றியவர். அவர் வந்து ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா ஏசி ரூம்ல தான் தங்குவார். இல்லை என்ன கூத்துன்னா, காமராஜருக்கு ஏசி வேணுங்கிறதுக்காக எல்லா டிராவலர்ஸ் பங்களாவையும் ஏசி ஆக்குனாராம். எப்படி இப்ப இதை யார்கிட்ட போய் நீங்க ஃபேக்ட் செக் பண்ணுவீங்க? யாராவது வந்து சொல்ல போறேன்னா
அது அதன் பிறகுதான் அரசினர் மாளிகைக்கெல்லாம் ஏசி போடப்பட்டது.
மரசி ஏசி பட்டது ஏன்னா அவரால் தூங்க முடியாதான். ஏன்னா இது எப்படின்னா, ஒரு குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக இந்த திமுக, குறிப்பாக கருணாநிதி திமுக இவங்க வந்து அவர் மீது வசை மாறி பொழுந்தார். உலகமே வந்து அவர் வந்து தமிழகத்துல வந்து நிர்வாகத்துல நேர்மையாக இருந்தவர் அப்படின்னா அது காமராஜர்னு சொன்னாங்க. அவருடைய அமைச்சரவையில இருந்தவங்கெல்லாம் இன்னும் ரொம்ப நேர்மையாக இருந்தார்கள் அப்படின்னு. அவர் மீது சில அரசியல் முன்னெடுப்புகள், அவர் செஞ்ச தவறுகள், நமக்கு முத்துராமலிங்க தேவர் அந்த இஷ்யூலாம் சில இது இருக்கு, அதெல்லாம் வந்து விமர்சிக்க இப்ப அதற்கான தளம் இல்லை. ஆனா அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் எவ்வளவு கிளீனா இருந்தது, அவருடைய அப்பழுக்கற்ற, அவருடைய பேங்க் பேலன்ஸ், இவர் வந்து ஹைதராபாத் பேங்க்ல இதுல வச்சிருக்காரு அதுல வச்சிருக்காருன்னுலாம் இவங்க குற்றச்சாட்டு சொன்னாங்க.
அப்பளுக்கு
இன்னும் சொல்ல போனால் வேறு யாருமே சொல்லாத குற்றச்சாட்டு அவர் மீது கேரக்டர் அசாசினேஷன். அதை நான் சொல்ல விரும்பலை, யாரை சொன்னாரு அப்படிங்கிறதுல, அதை உள்பட திமுக சொன்னது, அசிங்கப்படுத்தியது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்லும் பொழுது அதை சப்ஸ்டான்ஷியேட் பண்றது மாதிரி, ஏன்னா இப்ப இந்த வீட்டையே கூட இப்ப திருமலை பிள்ளை அந்த டி நகர்ல இருக்குது அந்த பங்களாவே வந்து இவங்க கொடுத்தாங்க, டிவிஎஸ்லேருந்து கொடுத்தாங்க, பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் அப்பவே இவருக்காக ஏதோ ஒரு சலுகைக்காக கொடுத்தாங்க அப்படின்லாம் குற்றச்சாட்டு சொல்லி அவரை வந்து அசிங்கப்படுத்தினார்கள்.
சொந்த பங்களான்னு சொல்லுவாங்க.
இப்ப அதெல்லாம் சப்ஸ்டான்ஷியா பாரு, அவ்வளோ பெரிய பங்களால இருக்கான்னா அவரால் ஏசியில இருக்க முடியாதுதான் அப்படின்னா எப்பன்னா இப்ப இந்த விஷயத்தை சேர்த்து சப்ஸ்டான்ஷியேட் பண்றது அப்படின்னு.
ஒரு மதிய உணவு கொண்டு வந்தது, அதுலேருந்து தன்னை வந்து அதை விட சூப்பராக நாம பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ இவ்வளவு விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க காலை உணவு. ஆனால் மதிய உணவுக்கு சப்ளை பல இடங்கள்ல இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இதே நம்ம ஸ்ரீ டிவியில பேசிட்டு இருக்கோம். இன்னொன்று, அவரை பற்றி அவர் உருவக்கேலி, பாடி ஷேமிங்னு இப்போ வந்து அதுக்கு ஒரு வார்த்தை பிரயோகம் இருக்கு, பாடி ஷேமிங். இப்போ தமிழிசை அசிங்கமாக பேசுறாங்க, வேறு சில அரசியல் தலைவர்கள் அசிங்கமாக, இந்த பாடி ஷேமிங்கிறது ஒன்று இருக்குது அப்படின்னு. இந்த பாடி ஷேமிங்கை முதல் முதலில் தொடங்கி வச்சதே கருணாநிதி. அவரை எருமை தோல், அண்டங்காக்கை. ஒரு நேரத்தில் நம்ம வந்து மாட்டுத்தோலை வந்து ரஷ்யாவுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு மாடு பேரை சொல்லி அதை வந்து இப்போ இன்னைக்கு ஃப்ளைட்டில் ஏறி போகுது அப்படின்னு கிண்டல் அடித்தவர்கள். இன்னும் சொல்லப்போனால் முரசொலியில முதல் பக்கத்துல காமராஜ் அவர்களை கிண்டல் செய்து, அதாவது அவருக்கு வந்து மேக்கப் போடுறது மாதிரி நேரு ஒரு பக்கமும் இன்னும் பல தலைவர்கள்லாம் வந்து நாலு பக்கம் நின்னு அந்த அளவுக்கு மேக்கப் போட்டா கூட அவரை வசீகரமான அந்த இது வராதான். அப்படின்னா அவருடைய உருவக்கேலியை எப்படி அதை வந்து கார்ட்டூனாகவே கொண்டு வந்து தன்னுடைய வன்மத்தை கக்கியவர்கள் தான் திமுக. இன்னைக்கு இவரை பத்தி பேசியிருக்காங்க. இப்ப நான் இவ்வளவு வரைக்கும் பேசுனது வந்து கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டு இதெல்லாம் வந்து இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நான் ரொம்ப இதா பேசியிருக்கிறேன். ஆனா இதற்கு ஊடகத்திலேயே திமுகவினருக்கு புரியும் பாஷையில திருச்சி வேலுசாமி அவர் அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்ற, எங்க ஊர் காரம்தான் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்து இந்த ஏக வசனத்துல திமுக காரங்களுக்கு அப்படி சொன்னா தானே புரியும். அதை மீடியாலே அந்த ஏக வசனத்தோட திருச்சி சிவாவை என்னென்னலாம் சொல்லணுமோ சொல்லிட்டு கடைசியில டெல்லி ஏர்போர்ட்ல நடந்த சம்பவத்தையும் குறிப்பிட்டு அதோட முடிச்சிருக்காரு. இவர்களெல்லாம் எங்க தலைவரை பத்தி பேசலாமா அப்படின்னு இப்ப செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு, அவருக்கு அந்த தகுதி கிடையாது அப்படின்னு. இதே செல்வ திருச்சி வேலுசாமிக்கு இருக்கிறது ஒரு தார்மீக கோபமா நம்மளா எடுத்துக்கலாம். அவர் எல்லாரையும் திட்டிருக்கா, மோடியை திட்டிருக்கா, எல்லாரும் திட்டிருக்கா. ஆனாலும் அவர் சார்ந்த காங்கிரஸ், அந்த காங்கிரஸ் உடைய தலைவர் காமராஜ், அதுக்காக அவர் குரல் கொடுத்தலாம் நம்ம ஏத்துக்கலாம். ஆனா செல்வ பெருந்தகை வந்து சொல்றதை எப்படி ஏத்துக்கிறதுன்னு ஏன்னா அவரே சொன்னாரு, இப்ப நடப்பதே காமராஜர் ஆட்சி தான் அப்படின்னு திமுகவுக்கு முட்டு கொடுத்தவர். அதனால அவர் பேருக்கு போனா போகுது அப்படின்னு வேணா அவர் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கலாம். இதை காங்கிரஸ்காரர்கள் இனிமேலாவது புரிந்து கொண்டு நம்முடைய தலைவர்களை, நம்ம கட்சியை அசிங்கப்படுத்துறாங்க, நம்ம தலைவர்களை வந்து அசிங்கப்படுத்திருக்காங்க. இந்திரா காந்தியை கருணாநிதி சொல்லாத வார்த்தைகளை எவ்வளவு அசிங்கமாக பேசினதெல்லாம் இருக்கு. நேருவையும் இலங்கை அதிபரையும் பெண் அதிபரையும் சேர்த்து வச்சு கேரக்டர் அசாசினேஷன் பண்றது மாதிரி எவ்வளவு அசிங்கமாக பேசியது அப்படின்னு. அதாவது தமிழ் மண்ணில் ராஜீவ்காந்தி வந்து அசாசினேஷன் நடந்தது, ஆனா இவர்கள் கொடுத்து கேரக்டர் அசாசினேஷன் அப்படிங்கிறது அதற்கு முன்பாகவே அவங்கள வந்து அவங்களுடைய கேரக்டர் மூலமாக அவங்கள கொல்றது, அதை வந்து தொடங்கி வச்சதே இந்த திமுக அப்படிங்கிறத காங்கிரஸ் புரிஞ்சுக்குமான்னு நமக்கு தெரியாது.
ஏன்னா அவர்களும் ஒரு அடிமையாக தனக்கு அந்த கிடைக்கக்கூடிய 7-10 சீட்டுக்காக திமுகவுடைய அடிமையாக இருக்கிறார்கள். அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, அந்த ரத்தம் வந்து சூடாவா இருக்க போகுது அப்படிங்க, சோரம் போனதாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்கு.